ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாதாவரத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் வடபெரும்பாக்கத்தில் ஒரு அழகான கமர்ஷியல் லேண்டு பார்க்க வந்திருக்கோம். அதுவும் கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரீசனான ரேட்டில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்குங்க ரெண்டு பக்கம் ரோடோட மூணாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபுல்லி சரௌண்டிங் பாருங்கள். க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக industrial warehouse, godowns, commercial பர்பஸ்க்கான ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. அதுவும் கார்னர் ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. இந்த ரெண்டு குடோனுக்கு சென்டரில் வர்றது thirty feet road. Full and full வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் நிறைஞ்ச ஏரியாங்க. இந்த தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் நேராக வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டி இருக்கிற ரோடு இதுதான். இதுவும் thirty feet road. Three phase E B இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடோன், வேர் ஹவுஸ், அதே சமயம் கம்பெனி, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் தான் இந்த ஏரியாவில். சிட்டிக்கு பக்கத்தில் குடோன் வேர் ஹவுஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக கார்னர் ப்ராப்பர்ட்டினால நல்ல வென்டிலேஷன் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல உங்களுக்கு வெளிச்சம், காத்தோட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. த்ரீ பேஸ் இபி இருக்குதுங்க. கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இது ரோடுங்க. இது ரோடு தான். இதுக்கு பக்கத்து ரோடும் கார்னர் ரோடுங்க. ரெண்டு ரோடுக்கு பக்கத்தில் ரெண்டு ரோடு கொண்ட கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்தம் மூணாயிரத்தி அறநூறு சதுரடி விற்பனைங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. இந்த கல் போட்டிருக்காங்க பாருங்கள், நாலு கல் தெரியும். மூணாயிரத்தி அறநூறு சதுரடி கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது ரோடு தான், சைடு ரோடு. இது ரோடு தாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா சதுரடி விலைங்க. மூணாயிரத்தி அறநூறு சதுரடி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தனி பட்டாவோட டைட்டில் கிளியராக இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து குடோன் வேர் ஹவுஸ் நிறைஞ்ச பகுதி. நல்ல கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.